அன்பானவர்களே, மறுபடியும் உங்கள் மத்தியில் வருவதற்கு கர்த்தர் கொடுத்த மிகப்பெரிய வாய்ப்புக்காக நன்றி. சொந்தங்கள் யார்? ஆண்டவரை அறியாத குடும்பங்களில் இருந்து வருபவர்கள் தனது சொந்தங்களை விட்டு வைராக்கியமாக கர்த்தருக்குள் வருகின்றனர். கர்த்தருக்குள் வந்தவர்களை கர்த்தருக்குள் இருப்பவர்களே சொந்தங்களாக நினைத்து செயல்பட வேண்டும். மத்தேயு 12:50 என்ன சொல்லுகிறது? பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்கு சகோதரனும் சகோதரியும் தாயுமாய் இருக்கிறான் என்றார். இந்த வசனங்களுக்கு ஏற்றாற்போல கர்த்தருடைய பிள்ளைகள் இருக்கிறார்களா என்று பார்க்கும்போது அப்படியாக இல்லை. கிறிஸ்துவ குடும்பங்கள் இதிலிருந்து தப்பித்துக் கொள்கிறது. ஏனெனில் அவர்களது சொந்தங்கள் கிறிஸ்தவர்கள். இந்த குடும்பங்களில் வருபவர்கள் மறுபடியும் மாமா, அத்தை, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா என்ற உறவுகளை புதுப்பித்துக் கொள்ள முடியாது. அவர்கள் ஆண்டவரை அறியாதவர்கள். நாமோ ஆண்டவரை அறிந்தவர்கள். கர்த்தருடைய பிள்ளையாக பிறந்த நான் பிற கிறிஸ்தவர்களுடன் பாச பந்தங்களுடன் உரிமை கொண்டாடும் பொழுது அதில் பாதியாவது அவர்கள் திருப்பி செலுத்த வேண்டும். ஆண்டவரை அறியாதவர்கள் வாழும் சமுதாயத்தில் இருக்கும் பாசபந்தம் ஆண்டவரை அறிந்தவர்களிடத்தில் இல்லை என்பது என்னுடைய ஆதங்கம். குறிப்பிட்ட சபையார் அந்த சபை மக்களிடம் மட்டும் சொந்தம் வைத்துக் கொள்வார்கள். இன்னொரு சபையார் ஞாயிறு செய்து முடிந்து வெளியே வந்தவுடன் அவரவர் சொந்தங்களுடன் கூடி கூடி பேசுவார்கள். இந்த செய்தியை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பாரபட்சம் பாராமல் கிறிஸ்துவ அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எபேசியர் 2:19, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒரே நகரத்தாரும் ஒரே வீட்டாரும் என்று வேதம் வெற்றி முழக்கம் இடுகிறது. சிந்தனைக்கு ஜாதி, மதம், இனம், சபை வேறுபாட்டை தாண்டி கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் ஒரே குடும்பமாக வாழ முடிவெடுப்போம்.